ஒருத்தன் வரானே சிரித்திட போறானே தங்கமே தளபதி.
தளபதி கச்சேரி பாடலை பாடி அசத்திய கேரள போலீஸ், இணையத்தையே கலக்கும் மாஸ் வீடியோ. தளபதி விஜய்க்கு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல கேரளாவிலும் தீவிர ரசிகர் பட்டாளம் உள்ளது. கேரள சூப்பர் ஸ்டார்களுக்கு இணையாக கேரளாவிலும் தலைவர் விஜய்க்கு அதிக அளவு ரசிகர் கூட்டம் உள்ளது என்பதை யாராலும் மறுக்க இயலாது. இந்நிலையில் vijay அவர்கள் தனது சினிமா வாழ்க்கையை விட்டு தீவிர அரசியலில் களமிறங்கியுள்ளார். சினிமாவில் தன்னுடைய கடைசி படமான jananayagan படமானது வரும் பொங்கலை ஒட்டி ஜனவரி 9ஆம் தேதி திரைக்கு வர இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் jananayagan படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிளான தளபதி கச்சேரி பாடலானது அண்மையில் வெளியாகி மக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்று வருகிறது. அனிருத் இசையில் வெளியாகியிருக்கும் இப்பாடலில் தளபதியின் குரலும் இடம்பெற்றுள்ளது. jananayagan ஃபர்ஸ்ட் சிங்கிளான தளபதி கச்சேரி பாடலில் தளபதியுடன் கேரள நடிகையான மமிதா பைஜுவும் நடனமாடி அசத்தியுள்ளார். தளபதியின் ஃபேர்வெல்லாக இப்பாடலை அவரது ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் தளபதி கச்சேரி பாடலை கேரள போலீஸ் ஒருவர் பாடி அசத்தும் வீடியோ சமூக வலைதளங்களையே கலக்கி வருகிறது. கேரளாவை சேர்ந்த போலீஸ்காரர் ஒருவர் தளபதியின் பாட்டு இறங்கினா கொண்டாட வேண்டாமா என கூறி தளபதி கச்சேரி பாடலை அதே போன்றே பாடி அசத்தியுள்ளார். இந்த வீடியோ தற்போது பலரையும் கவர்ந்து வருகிறது.